முற்றும் துறந்தவர் அந்த முனிவர். அவரது உயிர் இருந்தாலும் போனாலும் யாரும் கவலைப்படப் போவதில்லை. அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? அப்பனே, நானோ முற்றும் துறந்தவன், நீயும் உன் மனைவியுமே வழக்கம் போல் உள்ளே படுத்துக் கொள்ளுங்கள். நான் வெளியே இருக்கிறேனே என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படி செய்யாமல் இரண்டு உயிர்கள் பலியாக காரணமாகி விட்டதன் விளைவாக அவர் மனித நிலையில் இருந்து தாழ்ந்து அன்னமாகப் பிறந்தார். முற்பிறவியில் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக இப்பிறவியில் அந்த தம்பதியரை மீண்டும் இணைத்து வைக்க உதவி செய்தார். நிடத நாடு வயல்களில் செந்நெல் விளைந்து கயல் மீன்கள் துள்ளும் செழிப்பான பூமி. தேன் சிந்தும் பூக்களைக் கொண்ட ஏராளமான சோலைகள் பார்ப்பவர் கண்களைக் குளிர வைக்கும். தாமரையில் அமர்ந்திருக்கும் லட்சுமியைப் போல் லட்சணமான மங்கையர்கள் அங்கே நிறைந்திருந்தார்கள். மணம் மிக்க மலர்களை அவர்கள் கூந்தலில் சூடியும் மார்பில் சந்தனக் குழம்பு பூசியுமே வெளியே செல்வார்கள். அவ்வாறு அவர்கள் சூடிய மலர்களின் மிச்சமும் சந்தனக் குழம்பின் சுச்சமும் தெருவெங்கும் சேறு போல கிடந்தது. அந்தச் சேற்றிலே நடக்கும் யானைகள் வழுக்கி கீழே விழுந்தனவாம். அந்தளவுக்கு அங்கே செல்வச் செழிப்பு. எல்லாருமே பணக்காரர்கள் என்பதால் அங்கே இன்பம் மட்டுமே பொங்கி வழிந்தது. இப்படிப்பட்ட செழிப்பான நிடத நாட்டின் தலைநகரம் மாவிந்தம். இங்கே அறிஞர்களும் கவிஞர்களும் ஏராளமாக வாழ்ந்தனர். அதாவது கலைமகளுக்கு சொந்த இடம் பிரம்மலோகம் என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். அவளது ஊர் எது எனக் கேட்டால் அது மாவிந்தம் என்று சொல்லக்கூடிய நிலைமை இருந்தது. நமது ஊரில் மழை பெய்தால் தூறல் தரையிலே விழுந்து மண்வாசனை எழும். அந்த மண் மணமே நமக்கு ஒரு மயக்கத்தைத் தரும். ஆனால் நிடத நாட்டில் மழை பெய்தால் சாம்பிராணி போல் மணக்குமாம். ஏன் தெரியுமா? இளம்பெண்கள் நீராடிவிட்டு கூந்தலை காய வைக்க அகில் புகை இடுவார்கள். அந்த புகை ஊரையே நிறைத்திருக்கும். மழை பெய்யும்போது புகை நீரில் கரைந்து மழைநீருக்கே மணம் வந்துவிடுமாம். அந்த ஊரிலே அலறல் சப்தம் ஆங்காங்கே கேட்கும். ஐயோ பசிக்கிறதே, ஐயோ என் கணவன் என்னை அடிக்கிறானே, ஐயோ என் மனைவி இப்படி கத்துகிறாளே என்கின்ற அலறல் அல்ல அது. அவ்வூர் பெண்கள் தங்கள் கால்களில் அணிந்திருக்கும் தங்கச் சலங்கைகளின் சப்தமே அது. அது இனிய இசை போல் ஒலிக்குமாம். அந்த நாட்டில் உள்ள குளங்களில் தாமரை மலர்கள் வேண்டுமானால் தத்தளிக்கும். ஆனால் மக்களின் மனம் தத்தளித்ததாக சரித்திரமில்லை. அங்குள்ள மக்களுக்கு தெளிவாக தெரிபவை நல்ல நல்ல புத்தகங்களிலுள்ள அறிவு சார்ந்த வரிகள். அங்கு அம்மா தாயே என்ற ராப்பிச்சை குரலை யாருமே கேட்டதில்லை. எல்லாருமே பணக்காரர்கள் என்பதால் பொறாமைக்கும் வஞ்சனைக்கும் இடமில்லை.
எல்லா வீட்டாரும் மனதாலும் குணத்தாலும் ஒன்றுபட்டே வாழ்ந்தனர். இப்படிப்பட்ட சிறப்புடைய நிடத நாட்டின் மன்னனே நளன். பிற நாட்டு மன்னர்கள் இவனை பார்க்கவே அஞ்சுவார்கள். அந்தளவுக்கு மரியாதை, பயம். எதிரிகள் வருவதே இல்லை. தப்பித்தவரை ஆசைப்பட்டு வந்தால் வந்த வேகத்திலேயே புறமுதுகிட்டு ஓடி தங்கள் நாட்டையும் இவனிடமே ஒப்படைத்துவிட்டு உயிர் பிழைத்தால் போதுமென கண்காணாத இடத்திற்கு ஓடிவிடுவார்கள். இவன் பல சமயங்களில் வீதி வழியே தேரில் கம்பீரமாக உலா வருவான். பொதுவாக பெண்களுக்கு வீரமான ஆண்கள் மீது நாட்டம் அதிகம். அவர்கள் பருந்தையும் கிளியையும் ஒரே கூட்டில் அடைத்து வைத்து அவற்றுக்கு உணவூட்டியபடியே அவன் தேரில் செல்வதை ஓரக்கண்ணால் பார்ப்பார்கள். தங்கள் மேல் அவன் பார்வைப்பட்டு அவருடைய மனைவியாகும் பாக்கியம் தங்களுக்கு கிடைக்காதா என்ற ஏக்கம் அந்த அழகு கண்களில் வெளிப்படும். இங்கே இன்னொரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். அதெப்படி பருந்தையும் கிளியையும் ஒரே கூட்டில் அடைத்து வைக்க முடியும்? கிளியின் வாழ்வு அதோகதியாகி விடாதோ என்று நீங்கள் நினைப்பது நியாயம்தானே?